வந்து ஒரு வாரமா டெய்லி ஹோட்டல் டீயேன்னு ஆகி போயிடுச்சு எங்களுக்கு. வேற என்ன பண்றது? எங்க நிலைமை அந்த மாரி இருக்குது. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நிறைய நியூ சப்ஸ்கிரைபர்லாம் வந்திருக்கீங்க. வாங்க டீ குடிக்கலாம். எல்லாம் ஸ்கூல் லீவுன்றதுனால தூங்குறாங்க போல இருக்குது ஜனங்கெல்லாம். கவர்ல எல்லாம் நாங்க டீயே வாங்கி குடிக்க மாட்டோம். எங்க நிலைமை எப்படி ஆயிடுச்சு பாருங்க.
இங்கே இங்க இருக்கிற டீ கடைக்காரன் நக்கலா சொல்,
கவர்ல என்னன்னு
நீங்க வரும்போது தூக்கு எடுத்துன்னு வரணுன்றாங்க.
ஊத்திட்டு போறேன். நெக்கெல்லாம் அவன் சொன்னா என்ன பண்றது?
நீங்க தாங்க தூக்கு எடுத்துன்னு வரணுன்றான்.
ஆமா கரெக்டு தான், நம்ம தானே கேக்குறோம்.
ஆனா டீ தவுலன்னு தான் போடுறான்.
ஆமா, வேற வழி இல்லையே. நீ பாதி நான் பாதி பிஸ்கெட்டு. மக்களே வாங்க டீ குடிக்கலாம். நாங்க வீட்டுல போட்டு சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆயிடுச்சு தெரியுமா டீ? உங்க சின்ன பையன் ரொம்ப மிஸ் பண்றான் போல இருக்கு. போவாதேம்மா போவாதேம்மா அப்படின்னா குழந்தைய விட்டு வந்துட்ட தூங்கினுக்கான்.
லீவ் போட்டுமா
ம் அவன் குழந்தையில இருந்தே கூடயே இருந்துட்டு பழகிட்டான்ல. லீவு போட்டா ஒரு நாள் வருமானம் யார் மக்களை நமக்கு கொடுக்குறது? குழந்தைங்களுக்கு தெரியாதுல்ல. லைக் பண்ணிருங்க நம்ம சேனல். ஹாய் அண்ணா, வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு லைவ்ல வரீங்க. ரெண்டாவது லைக் போட்டீங்களா? ஓகேண்ணா, லைக் பண்ணிருங்க மக்களே. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா?
அசோக் குமார் அவர் பேர்.
அசோக் குமார்னா ஹாய் சிஸ் சொல்றேன். ஹாய் ஹாய் அண்ணா, சாப்பிட்டீங்களா?
லைக் பண்ணிருங்க மக்களே.
நான் இப்போதான் டீ சாப்பிட்டுட்டேன். நீங்க இப்பதான் சாப்பிடுவீங்களா சொல்லுங்கள்.
ஆமாண்ணா, நாங்க இதோட காலையிலேயே சாப்பிட்ருவோம். டீ போட்டு ஆறு மணிக்கெல்லாம் குடிச்சிருவோம். இப்போ கடை இங்கே லாங்கா இருக்கிறதுனால கடையில வாங்கி குடிக்கிறோம். பிடிக்கவே இல்லை, என்ன பண்றது? அதுவும் நாங்க கடை இப்போ திறந்த புதுசுல இவ்வளவு நேரத்துக்குலாம் நம்ம டீயே குடிக்க முடியாது. ஏன்னா இப்போ பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் ஸ்கூல்லாம் லீவ் இல்லை, எல்லாம் ஊருக்கெல்லாம் போயிருப்பாங்க.
நான் என்ன சொல்றேன், அந்த இது கெட்டில் வாங்கிட்டு வந்தேன்ல, அதுல எல்லாமே செய்யலாம்.
ம். சரி.
புரியுதா? எத்தனை வந்து இங்க வச்சுக்கிட்டு ஒரு சின்ன பால் வாங்கி போட்டு நீயே டீயே போட்டுக்கலாம்.
ம்.
தேவைன்னா நீ சூடு பண்ணிக்கலாம் அதை.
ம் சரி. ஹாய் ஹாய் ஹாய், லைக் பண்ணிருங்க.
காலை வணக்கம் சொல்றாரு
காலை வணக்கம் அண்ணா, வாங்க. எப்படி இருக்கீங்க?
ரகு ராகுல் ஜெய் கம்பெனி அவர் பேரு.
ராகுல் ஜெய் company.
Three sixty nine.
நாளைக்கு கடை மூடுற மாதிரி வரும்னு நினைக்கிறேன்.
டீ கடைக்காரன் சிரிக்கவே மாட்டேன் டீ போடணும். செல்வம் எந்த ஊர் அக்கான்னு கேக்குறாரு.
செல்வம், நாங்க சென்னைப்பா. நீங்க எந்த ஊரு? செல்வம் பெரியவரா சின்னவரான்னு தெரியல, மன்னித்து விடுங்கள். பேர் வந்தது அதுக்காக நாங்க சொல்லுறோம், வேற ஒண்ணும் இல்லை. ம்ஹும். லைக் பண்ணிருங்க.
ஞானவேல் அபி ஹாய் சகோதரி, காலை வணக்கம்.
ஞானவேல் அபி ஹாய் ஹாய், காலை வணக்கம்ப்பா, வாங்க. நல்லா இருக்கீங்களா?
லைக் டன் போட்டார்.
லைக் போட்டீங்களா? ஓகே, நன்றி. ரொம்ப லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நிறைய லாங் வீடியோ, நிறைய காமெடி வீடியோலாம் போட்டிருக்கோம். அது எல்லாத்துக்கும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
காமெடி வீடியோலாம் அவங்க இல்லைங்க, எல்லாம் ஓசி இன்னொருத்தவங்க பண்றதை எடுத்து போடுறாங்க.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. எல்லாருமே அதானே போடுறாங்க. ஆனா மொத்தத்துல யார் பெட்டரா பண்றாங்கன்றது தானே பாக்குறீங்க, அவ்வளவுதான். எனக்கு தெரிஞ்சதை நான் போடுறேன். ம்.
நீ என்ன விருதுநகரா? அப்படின்னா என்ன என்னன்னு தெரியலையே.
விருதுநகர்னா அந்த சாங்கு சாங் போட சொ பண்ண சொல்றீங்களா?
ராகுல் ஜி. இல்ல, விருதுநகர்ன்றது ஊர் பேரு.
ம்ஹும்.
இது ஆஃப் பண்றது ஃபேன். ஹாய் பிரதர்ஸ், எப்படி இருக்கீங்க? காலையில எழுந்து ஃபோன் பாக்குறீங்க. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அக்கா, சின்னவர் தான் அக்கா. செல்வம் என்ன பண்றீங்க?
வெளிய போய் கடையில
செல்வம் சாப்பிட்டீங்களா?
ம் சரிப்பா.
பத்து ரூபா பாக்கெட் இல்லையா?
என்ன பண்றீங்க? ஒர்க் பண்றீங்களா?
இல்ல,
பத்து ரூபாய்க்கு லூஸ்ல தர மாட்டீங்களா?
படிக்கிறீங்களா?
லூஸ்ல இல்லை, வாங்கி நம்ம வைக்கிறோம்.
ஒண்ணு பச்சை மிளகா அஞ்சு ரூபாய்.
அவங்க கடைக்கு ஆள் வந்திருக்காங்க.
பச்சை மிளகா இல்லை கண்ணா.
அதனால வந்து அவங்க அங்கே போயிட்டாங்க. ஸோ அதனால் நான் அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் பேசினுக்கிறேன்.
வாங்கி வாங்கி வச்சா அந்த மாதிரி கடைசியில
எல்லா எல்லா ஊர்லேயும் மழைகள் இருக்கிறது.
எது இருந்தாலும் எல்லாத்தையும் கையில அப்படியே சொல்லிடுங்க. கிளியர் பண்ணுங்க.
உங்கள் உங்கள் ஊரில் மழை பெய்யுதா?
கற்பூரம் அஞ்சு ரூபா கற்பூரம் ஒண்ணு.
அஞ்சு ரூபாய் இல்லை, ரெண்டு ரூபாய் தான்.
கப்பு சாமான்
கடலூர் மாவட்டம் பண்ருட்டி.
பத்து ரூபா பால் ரெண்டு.
பண்ருட்டினா பலாப்பழம் விற்கிற இடம் ஏரியாவில்
பத்து ரூபா பால் இருக்கா?
பதினாறு ரூபாய் பால் யாருமே வரது கிடையாது.
பண்ருட்டி பலா அப்படின்னு சொல்லுவாங்க.
பத்து ரூபாய்.
செல்வம் அதானே பண்ருட்டியில்? அப்போ பலாப்பழம் இருந்தால் ஒரு நாலு பழம் அனுப்பிச்சி விடுங்க.
அது கெட்டு போகுது. அது ஏதோ கெமிக்கல் போடுறாங்களே, பத்து ரூபான்னு அது கெட்டு போகுது.
ஆ, அந்த பால். ஆ
பதினாறு ரூபாய் கொடுத்தா
அந்த பால் ஃப்ரிட்ஜில் ரொம்ப நேரம் வச்சா கூட அது தாங்க மாட்டேங்குதுக்கா.
ஆ புளிச்சு போயிடும் அப்படியே.
அன்னைக்கு மட்டுமே நாலு பால் போயிருச்சு.
ஆ ஆமா.
அப்புறம் எதுக்கு நம்ம அதை வாங்கணும்? அந்த பையன்கிட்ட சொன்னால் சிரிக்கிறான் போடுறவன். சிரிச்சா நம்ம ஆமாம்,
ஆ நம்ம தான் காசு கொடுத்து வாங்குறோம்ல, நமக்கு தான் தெரியும். நேற்று பதினேழு எடுத்துனாங்க.
பதினாறு
ஒரு ஆளுங்க வரமாட்டாங்க. வந்தால் கூட ஏதாவது ஒரு தலைவலி கொடுத்துருப்பாங்க.
முப்பத்தி ஏழு.
என்னன்னு தெரியலையே, நெட்ஒர்க் ஸ்லோவாக தெரியலையே, சுற்றுது. நெட்ஒர்க் தெரியல ப்ரோ, சுற்றுது.
இல்லையா, இதுல கரெக்டாக தானே இருக்குது.
இப்போதான் வருது. இவர் எனக்கு வரவே இல்லை. நான் எப்போ கொடுத்தேன்? கடைக்கார இது லைவு நின்று நின்று வருது.
ஏ இருக்கட்டும். ம்
நின்று நின்று வருது.
அப்போ உங்களுக்கு சிக்னல் இல்லை போல இருக்கு. நல்லா தானே வருதாங்க அங்க போய்.
ஆமாப்பா.
ஹாய், லைக் பண்ணிருங்க நம்ம சேனலு.
ம். செல்வம், நான் துபாயில் இருக்கிறேன் அண்ணா. பண்ருட்டி பழம் பலாப்பழம் ஃபேமஸ் அண்ணா. ஆமா செல்வம், என்ன பண்றது?
துபாயில இருக்கீங்களா? பரவாயில்லையே. நாங்க சென்னையில இருந்துட்டு வெயில்ல ரொம்ப கஷ்டப்படுறோமே, வெயில் தாங்க முடியலையே.
துபாயில மட்டும் வெயில் கம்மி நினைச்சிட்டியா? துபாயிலே ஹெவியா இருக்கும்.
அப்படியா? துபாயில இருந்து எதனா பார்சல் போட்டு விடுங்க மக்களே, அங்கிருந்து.
துபாயில மணல் தான் இருக்கும் நிறைய.
லைக் பண்ணுங்க.
துபாயா அது சவுதியில தான் மணல் நிறைய இருக்குமா? பாலைவனம்.
தெரியாத எதனா சொல்லிடாத, அப்புறம் திட்ட போறாங்க உன்ன.
என்னடா இது? உட்காந்தா சிக்னல் வந்து.
ஒரு லைக் பண்றதுக்கு எவ்வளோ கஷ்டம், ஆனா அத்தனை பேர் இருக்கீங்க. ம் உக்காந்துக்கோ. வெளியில வந்துட்டு மறுபடியும் வா, வந்துரும் பாரு. சிக்னலா டவரா இருக்குது இங்க லைனா, சிக்னல் வர்றது கஷ்டப்படுது.
அது மொபைல் சிக்னல் டவர் இல்லை, அது கரண்ட் டவர்.
அப்படியா?
மொபைல் சிக்னல் டவர் அது வெங்காயம்.
நான் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கிறேன். ம்ஹும். லைக் பண்ணி விட்டேன் தான் சொல்றாரு.
செல்வம் லைக் போட்டாக்கா. துபாயில எங்க இருக்கீங்க செல்வம்?
துபாயில குறுக்கு சந்து. துபாயில குறுக்கு சந்தா? சாரிங்க, நான் கிண்டல் பண்றேன், நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க.
பச்சை பால் ஒண்ணு கொடுமா அண்ணனுக்கு. வேற என்ன? சேமியா த்ரீ அது இல்ல, அது
நீ இப்படி வா. விம் பார் சோப்பா பத்து ரூபாய் தான்.
ஆக்சுவலாக லாங்கில் வந்து கமெண்ட் தெரிய மாட்டேங்குது. அதனால தான் இன்னொரு ஃபோனில் பார்த்து படிக்கிற மாதிரி.
வேற
கஸ்டமர் வந்துட்டாங்க. அவங்களுக்கு மணி I love you சொன்னீங்க. I love you மணி. எங்கேருந்து பண்ணுறீங்க? I love you சொன்னீங்க, நான் ரீப்ளை பண்ணிட்டேன்ல. எனக்கு I love you சொல்லுங்களேன்.
பதினாலு, பதினாலு, முப்பத்தி நாலு,
மணின்றவன் என் க்ளோஸ் ஃப்ரெண்டு.
முப்பத்தி நாலு, பதினேழு.
ஒரு போனு கொடு, கொஞ்சம் கணக்கு போடு.
அதை அ- அழிச்சிரு. அது
இருபத்தி ரெண்டு
செல்வம், துபாய்னாலே கொஞ்சம் கஷ்டமான ஒர்க்கு தான் இல்லை?
இருபத்தி ஆறு ஆறு ஐம்பத்தி ஆறு ரூபாய் ஆயிடுச்சு.
துபாய் சோனாப்பூரில் இருக்கிறேன்னா. செல்வம், சேஃபாக இருங்க.
அவ்வளோதானான்னு கேட்குறேன்.
எப்படியும் ஊரை விட்டு போய் அங்கே ஒர்க் பண்ணுவீங்க. கொஞ்சம் ஃபேமிலியெல்லாம் விட்டுட்டு கஷ்டப்பட்டுல கொஞ்ச நாள் அந்த கஷ்டங்கள் இருக்கும். கவலைப்படாதீங்க, எல்லா கஷ்டங்களும் தீரும். நல்லா ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. எந்த வித கஷ்டமும் இல்லாமல் உங்களுக்கு எல்லாமே கடவுள் வந்து உங்களுக்கு கொடுப்பாரு. நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க. சமையல்லாம் நீங்களே பண்ணிடுவீங்களாங்க? துபாயில் வேற என்ன ஃபேமஸ் செல்வம், நீங்கள் இருக்கிற ஏரியாவில்?
சேமியா ஒரு ரூபாய் கம்மியாக போடுமா, இருபத்தி ரெண்டே போடு. இருபத்தி மூணு எம்ஆர்பியில் இருபத்தி ரெண்டு போடு. என்ன
இந்த கவர் லைட்டாக டேமேஜ் இருந்தது.
அது வேற எங்க எடுத்து வச்சிருக்கேன் பாத்தீங்க.
அப்படியா? நம்ம கடையில் எலி அண்ணன் இருக்காருங்க. அந்த எலி அண்ணன் தலைவலி பிடிச்சவராகிறாரு. ஏதாவது சாப்பிட்டா கூட பரவாயில்ல, போட்டு விட்டு போகலாம். இருக்கிறதெல்லாம் கச்சி கச்சி விட்டு போயிடுறாரு அவரு. அவருக்கு வந்து ஒரு வீடு கட்டி வச்சுக்கிற அந்த வீட்டில் வந்து தங்க மாட்டுறாரு.
உன் ஃபோன்ல அது பாரு, சீக்கிரமா இதுவும் ஆக மாட்டேங்குது.
குடு குடு டச்சா?
ஆமா, அப்படியே எப்பவுமே பாக்குறேன் நானும். உனக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது அதுல. இந்த டெம்பர் கிளாஸ் ஒட்டலத்துல இருந்து நீ பிரிச்சதுல இருந்து அப்படிதான் இருக்குது.
எந்த ஃபோனு தான் நம்பி வாங்குறதுனே தெரியல, அவ்வளோ மோசமாக இருக்குது. இப்போ தான் ஒரு ஃபோன் ஒன்று வாங்கினேன் விவோவில், இந்த வி ஃபார்ட்டின்னு. இது வந்த உடனே அடுத்து வி ஃபிஃப்டின்னு ஒன்று விட்டானுங்க. இது என்ன லட்சணத்தில்? இது என்னன்னா செம ஹீட் ஆகுது. பட் ஆனால் ஸ்பீட் நல்லா தான் இருக்குது. இவங்களுக்கு அந்த மாதிரி இல்லை. ஆனால் டச் ஸ்க்ரீன்லாம் நல்லா நல்ல சாஃப்ட்.
கூட நான் பிடிச்சிட்டா
இவங்களுக்கு தெரில அந்த இதெல்லாம்.
அர்சன் சோப் கூட கேட்டாங்க வந்து.
இப்போ இது இருக்கா கேலியா?
இல்ல, அர்சன் சோப் இல்ல, வாங்கணும். அர்சன் சோப் வாங்கணும். ம், பால் பவுடர் கேக்குறாங்க வந்து. பத்து ரூபாயில பால் பவுடர் இருக்குதா?
சரி ஓகே, அதை வாங்கிடலாம்.
எழுதிக்கணும்.
கூட நான் எழுதுறேன் அப்போ இந்த
ஆ இல்ல,
ஐநூற்றி எண்பத்தி மூணு.
அவங்ககிட்ட கொஞ்சம் பில் போட்டேன்னா கொஞ்சம் இதுவா பண்ணும்.
அவர் இப்போ காதல் மூட்ல இருக்கிறாரு அவர். அதனால தான் அவர் தப்பு பண்ணிக்கிறார்.